பிரியா, புகழ்பெற்ற மனயியல் மருத்துவர், இரவு நேர ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறாள். அவளது நோயாளியான விஷ்ணு அவளிடம் வந்தபோது அவன் முகத்தில் ஒரு திடுக்கிடும் பதட்டம் இருந்தது. விஷ்ணு: டாக்டர், என் கனவு திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் அந்த பழைய வீட்டை தான் பார்க்கிறேன். பிரியா: அது என்ன மாதிரி வீடு? ஏதாவது விசித்திரமான விஷயங்கள் நடக்குதா? விஷ்ணு மெல்லிய குரலில், விசித்திரமா இல்ல டாக்டர், பயங்கரமா இருக்கு. அந்த வீட்டில் ஒரு பெண் அழுகிறதா கேக்குறேன். அவளை காப்பாற்ற முடியல. நான் அவளை காப்பாத்தணும்னு வரேன். ஆனா ஒவ்வொரு முறையும் என்னையும் யாரோ புடிச்சு இழுக்கிற மாதிரி உணர்கிறேன். பிரியா கவனமாக. அடுத்த நாள் பிரியா விஷ்ணுவிடம் கூறிய வீட்டு விவரங்களை கேட்டவுடன் அதிர்ச்சி அடைந்தாள். அது அவள் குழந்தை பருவத்தில் இருந்தபோது பாட்டியுடன் சென்ற ஒரு பழைய வீடு. ஆர்வத்துடன் அவள் விஷ்ணுவை அழைத்துக் கொண்டு அந்த வீட்டிற்கு சென்றாள். வீடு முழுவதும் பாழடைந்திருந்தது. கடவுளின் படிமங்கள் தூசியில் மூடப்பட்டிருந்தன. மரங்கள் வீடின் ஓரங்களில் வளைந்து செடி மரங்களாக வளர்ந்திருந்தன. விஷ்ணு வீடு முழுவதும் பார்த்தவுடன் திடீரென அவனது கண்கள் சிவந்தன. அவன் மெதுவாகச் சொன்னான், இங்கேதான் அவளை கொன்றாங்க. இந்த அறைதான். இந்த இடத்தில்தான் நான் இறந்தேன். பிரியா: என்ன சொல்றே? விஷ்ணு குரல் மாற்றம், நான் விஷ்ணு இல்லை டாக்டர். என் பெயர் ரமேஷ். நீங்க என்கிட்ட சத்தியம் பண்ணினீங்க, என்ன உயிரோட வச்சிக்கணும் என்று. பிரியா அதிர்ந்து போனாள். திடீரென அவளுக்கு சில பழைய நினைவுகள் அடித்து பாய்ந்தன. அவள் பாட்டி வீட்டில் ஒரு பழைய புகைப்படம் இருந்தது. அதில் அவள், அவள் பாட்டி மற்றும் இன்னொருவர் இருந்தார். அதே முகம், விஷ்ணுவின் முகம். பிரியா உடல் நடுங்கியது. இது எப்படி இருக்க முடியும்? விஷ்ணு இல்ல. ரமேஷ் அவளிடம் மெதுவாக திரும்பி, நீங்க என்ன காப்பாத்தல, இப்போ நான் திரும்பி வந்திருக்கேன். அடுத்த நொடியில் வீட்டின் கதவு தானாக மூடிக்கொண்டது. இப்போது என்ன நடக்கும்? விஷ்ணு உண்மையிலேயே மறுபிறவியா? அவனின் கனவுகளுக்கு பின்னால் இருக்கிற உண்மை என்ன? பிரியா இந்த மாயாவிய திருப்பத்திலிருந்து எப்படி தப்பிக்கப் போகிறாள்?